கறவை மாடுகளை திறம்பட நிர்வகிக்க பசுக்களின் இயைபாக்கமடையும் தன்மை, நலன் மற்றும் வசதிகளின் பால் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும். அந்த நோக்கத்திற்காக பண்ணையில் சிறந்த முகாமை நடைமுறைகளை பின்பற்றுவது விலங்குகளின் ஆரோக்கியத்தை உறுதி செய்வது மட்டுமல்லாமல் பால் உற்பத்தியையும் ஒட்டுமொத்த பண்ணை இலாபத்தையும் அதிகரிக்கும். கறவை மாடுகளின் இயைபாக்கத்தன்மை என்பது சுற்றுச்சூழல், பௌதீக மற்றும் பிற காரணிகளில் ஏற்படும் மாற்றங்கள் இருந்தபோதிலும் பால் உற்பத்தி மற்றும் உடல் ஆரோக்கியத்தை மாறாத நிலையில் பராமரிக்கும் திறனை கொண்டிருப்பதாகும். இதற்காக பல்வேறு உத்திகள் பயன்படுத்தப்படுகின்றன. கறவை மாடுகளுக்கு ஊட்டச்சத்து வழங்குவது விலங்கு நலனின் ஒரு அம்சமாகும். கறவை மாடுகளுக்கு உகந்த ஊட்டச்சத்தை வழங்க ஆற்றல், புரதம், வைட்டமின்கள் மற்றும் கனிப்பொருட்கள் நிறைந்த சமநிலையான உணவை வழங்குவது முக்கியம். இந்த நோக்கத்துக்காக உயர்தரமான நாருணவுகள், உணவு, அடர் தீவனங்கள் மற்றும் மேலதிக உணவுகள் விலங்குகளின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி அவற்றின் உற்பத்தி மற்றும் உயர் உற்பத்தி திறன்களை மேம்படுத்துகின்றன. 24 மணி நேரமும் போதிய அளவு சுத்தமான குடிநீரை வழங்குங்கள். காலநிலை தன்மையை பொறுத்து ஒவ்வொரு நாளும் அதிக ஊட்டச்சத்துள்ள புற்கள் மற்றும் தானிய வகைகளை பெறுவது கடினமாக இருக்கலாம். இது போன்ற சந்தர்ப்பங்களில் தொடர்ச்சியான உணவு விநியோகத்துக்காக புற்கள் மற்றும் தானிய வகைகளை வாங்குவது அல்லது புல் பாதுகாப்பு முறைகளை பயன்படுத்தி பண்ணையிலின் தீவன இருப்புகளை பராமரிப்பது பயனுள்ளதாக இருக்கும். பண்ணையில் உள்ள பசுக்கள் பால் உற்பத்தியின் போது பல்வேறு அழுத்தங்களுக்கு உள்ளாகலாம். மன அழுத்தம் இல்லாமல் பசுக்களை முகமை செய்வதன் மூலம் அதிக பால் உற்பத்தியை பெற்றுக்கொள்ள முடியும். சுற்றுச்சூழல் வெப்பநிலை அதிகரிப்பு, போதிய வசதிகள் இன்மை மற்றும் நாளாந்த முகாமை நடைமுறைகளில் ஏற்படும் திடீர் மாற்றங்கள் ஆகியவற்றால் கறவை மாடுகள் மன அழுத்தத்துக்கு ஆளாக நேரிடும். வெப்பநிலை 5 முதல் 25 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். கறவை மாடுகளை பராமரிக்க உகந்த வெப்பநிலை சுற்றுப்புற வெப்பநிலையாகும். சுற்றுப்புற வெப்பநிலை இவ்வளவை விட அதிகரிக்கின்ற போது தொழுவங்களை சிறப்பாக பேணுவதற்காக மின் விசிறிகளை பயன்படுத்துதல், உடலில் தண்ணீரை தெளித்தல் மற்றும் குளிர்ந்த நீரை பருகச் செய்தல் போன்ற நடவடிக்கைகளை எடுக்கலாம். சூழல் வெப்பநிலை குறைகின்ற போது ஹீட்டர்களை பயன்படுத்துதல். தினசரி பணிகளை சீராகச் செய்து தீவனம், வெப்பநிலை அல்லது விலங்கு கையாளுதலில் திடீர் மாற்றங்களை தவிர்ப்பதன் மூலம் கறவை மாடுகளின் மன அழுத்தத்தை குறைக்கவும். அதிக பால் உற்பத்திக்காக கறவை மாடுகளை இனப்பெருக்கம் செய்வதற்கான இனப்பெருக்க வேலை திட்டங்களை மேற்கொள்கின்ற போது நோய்களுக்கு அதிக எதிர்ப்பு திறன் மற்றும் சுற்றுச்சூழல் தழுவலுக்கான மரபணு பண்புகளை கொண்ட மாடுகளை தேர்ந்தெடுப்பதன் மூலம் செயல்படுத்தப்பட வேண்டும். ஆரோக்கியமான பசுக்கள் அதிக பால் உற்பத்தி செய்கின்றன. விலங்குகள் நோய்களை தாங்கும் திறன் கொண்டவை. எனவே அவற்றை மிகவும் திறம்பட கட்டுப்படுத்த முடியும். மடியழற்சி நோய் மற்றும் ஏனைய தொற்று நோய்களை தடுக்கும் முகமாக தடுப்பூசி திட்டங்களை செயல்படுத்துதல். அதற்கும் மேலாக அவ்வப்போது பண்ணையில் வழக்கமான சுகாதார பரிசோதனைகளை மேற்கொள்வதன் மூலமும் பண்ணையின் உயிரியல் பாதுகாப்பு திட்டத்தை நெறிப்படுத்துவதன் மூலமும் பால் உற்பத்தியை மிகவும் திறமையாக அதிகரிக்க முடியும். கறவை மாடுகளுக்கு சரியான காற்றோட்டம், உகந்த வெப்பநிலை வரம்புகளை கொண்ட மாட்டுத் தொழுவம், சுத்தமான மென்மையான மேற்பரப்பு கொண்ட படுக்கையுடன் கூடிய ஓய்வெடுக்கும் பகுதி மற்றும் உணவளித்தல், தண்ணீர் பாய்ச்சுதல், நடைபயிற்சி போன்ற அன்றாட பணிகளுக்கு போதுமான இடம் இருப்பதானது மன அழுத்தத்தை குறைத்து தாங்கும் தன்மையை அதிகரிக்கும். கறவை மாடுகளின் உடல் மற்றும் மனநலனுக்கு பசு நலன் முக்கியமானது. இதற்காக பல்வேறு உத்திகள் பயன்படுத்தப்படுகின்றன. கறவை மாடுகளுக்கு எப்போதும் சுத்தமான குடிநீர் மற்றும் உயர்தர தீவனத்தை வழங்குங்கள். 24 மணி நேரமும் உணவு மற்றும் தண்ணீர் போதிய அளவு கிடைக்கச் செய்யுங்கள். கறவை மாடுகள் பயப்படவோ அல்லது துன்பப்படவோ கூடாது என்பதற்காக பணியாளர்கள் கறவை மாடுகளை மனிதாபிமான முறையில் கையாளுதல் நுட்பங்களின்படி கையாள வேண்டும். மேலும் கறவை மாடுகள் தங்கள் குழுக்களுடன் பழகுவதற்கு போதுமான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுங்கள். கறவை மாடுகளில் நோய் அறிகுறிகள் ஏதேனும் தென்படுகிறதா என தொடர்ந்து வாராந்திரம் மற்றும் மாதந்தோறும் கண்காணிக்க வேண்டும். மேலும் உடல் நல பிரச்சனைகள் உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும். மேலும் நோயை தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் சரியான நேரத்தில் உரியவாறு செயல்படுத்தப்பட வேண்டும். அத்துடன் கால்நடை நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக மிருக வைத்தியரை நாடவும்.
பசுக்களின் இயல்பான நடத்தை மற்றும் படிநிலையை மதித்து குழுக்களாக செயற்படுவதற்கு இடமளியுங்கள். கொம்பு வெட்டுதல் அல்லது குளம்பு வெட்டுதல் போன்ற நடைமுறைகளுக்கு பிறகு மன அழுத்தமின்றி குணமடைவதை உறுதி செய்ய வலி நிவாரணி மருந்துகளை வழங்கவும். பசுக்களுக்கு வசதியான, ஆரோக்கியமான காயங்களை தடுக்கவும், வசதியான ஓய்வை உறுதி செய்யவும் ஓய்வெடுக்கும் இடங்களில் மணல், வைக்கோல் அல்லது ரப்பர் பாய்கள் போன்ற மென்மையான, உலர்ந்த மற்றும் சுத்தமான படுக்கைகளை பயன்படுத்துங்கள். பசுக்களுக்கு இடையேயான போட்டி மற்றும் ஆக்கிரமிப்பை குறைக்கும் பொருட்டு பசுக்கள் படுக்க, நிற்க, நடக்க போதுமான இடத்தை வழங்குங்கள். கறவை மாடுகளை உகந்த வெப்பநிலையில் வைக்க வேண்டும். எனவே வெப்ப அழுத்தத்தை தடுக்க, குறிப்பாக வெப்பமான காலநிலையில் மாட்டுத் தொழுவங்களில் மின்விசிறிகள், தெளிப்பான்கள் அல்லது நிழல் கட்டமைப்புகளை ஸ்தாபித்தல். பால் கறக்கும் போது எளிதாக அணுகுவதற்கும் குறைந்தபட்ச அழுத்தத்தை வழங்குவதற்கும் தனித்தனி, சுத்தமான பால் கறக்கும் பகுதிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பால் கறக்கப்படுகின்ற பசுக்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்த மேய்ச்சல் மற்றும் உடற்பயிற்சிக்காக மேய்ச்சல் நிலங்களுக்கு தொடர்ந்தும் செல்வதற்கு அனுமதிக்கவும். கறவை மாடுகளின் தாங்கும் நிலை, நலன் மற்றும் ஆறுதலை அதிகரிப்பதன் நன்மைகளை அறிந்து கொள்வதும் முக்கியம். 1. அதிக பால் உற்பத்தியை பெறுவது. ஆரோக்கியமான மற்றும் மன அழுத்தம் இல்லாத பசுக்கள் அதிக பால் உற்பத்தி செய்கின்றன. மேலும் இனப்பெருக்க செயல்திறனை கருத்தில் கொள்ளும்போது மேம்பட்ட நிலைமைகள் சிறந்த இனப்பெருக்க வெற்றி விகிதங்களுக்கு வழிவகுக்கும். மேலும் ஆரோக்கியமான பசுக்களுக்கு நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்பதால் சிகிச்சை செய்தல் மற்றும் மருந்துகளுக்கான செலவுகளை குறைக்கிறது. அதற்கும் மேலாக வசதியான மற்றும் நன்கு பராமரிக்கப்படும் பசுக்கள் நீண்ட காலம் வாழ்கின்றன, அத்துடன் அதிக பால் உற்பத்தியும் செய்கின்றன. முறையான பால் பண்ணை நடைமுறைகளை பின்பற்றுவது உற்பத்தி தரத்தையும் நுகர்வோர் நம்பிக்கையையும் மேம்படுத்த உதவுகிறது.
இவ்வாறே தாங்கும் நிலையை உருவாக்குதல், விலங்கு நலனுக்கு முன்னுரிமை அளித்தல் மற்றும் பசு வசதியை மேம்படுத்துதல் ஆகியவற்றுக்கான உத்திகளை ஒருங்கிணைப்பதன் மூலம் பண்ணையாளர்கள் பசுக்கள் மற்றும் பண்ணை இலாபம் ஆகியவற்றிற்கு பயனளிக்கும் ஒரு நிலையான அமைப்பை உருவாக்க முடியும்.